அனைவருக்கும் வணக்கம். நம்ம இயற்கையான உணவை சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்றோம். இயற்கையான உணவுனா என்ன? பழங்களும் காய்கறிகளும் இதெல்லாம் தானே. இந்த இயற்கையா மண்ணில் இருந்து விளையக்கூடிய காய்கறிகளையும் பழங்களையும் நம்ம அதிகமாக சாப்பிட்றது மூலியமா நமக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் நம்ம உடம்புக்கு சேரும். இது செரிமானம் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது, சீக்கிரமா செரிமானம் ஆயிரும். ஆனா சத்துக்களை நிறைய கொடுத்துட்டு போகும். ஆனால் இப்படிப்பட்ட இயற்கை உணவு பழங்களும் காய்கறிகளும் கெட்டு போகக்கூடாது அப்படின்ற வியாபார நோக்கத்தினால நிறைய உரங்களை போட்டு, ரசாயன உரங்களை போட்டு வளர்க்கப்படுது. இது வளரும் போதும் அப்படிதான் வளரப்படுது. அதை அறுவடை பண்ணதுக்கு அப்புறமும் மார்க்கெட்டுக்கு வந்து நம்ம கைக்கு வர வரைக்கும் பல விதமான ரசாயனங்கள்ல முக்கப்பட்டு தெளிக்கப்பட்டு தான் நம்ம கிட்ட வந்து சேருது. இது சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வருது. முக்கியமா நம்ம சாதாரணமா மருந்து மாத்திரையே சாப்பிடாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மருந்து மாத்திரையில இருக்கக்கூடிய ரசாயனங்கள் நம்ம உடம்புக்கு அளவுக்கு அதிகமான தீங்கு விளைவிக்குது அப்படின்றது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இயற்கையா வரக்கூடிய அந்த உணவுலயே இவ்வளவு நஞ்சு இருக்குது அப்படின்னும் போது நமக்கு எவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். நமக்கு இதனாலதான் பிரச்சனை வந்திருக்குன்றதை கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு இப்போ ஒரு சூழல் உருவாயிட்டு இருக்கு. அதனால ஒரு சில உணவு முறை எப்படி வந்து அந்த சமையல் முறை சமைக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். காய்கறிகள் எப்படி சமைக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம மேல தெளிக்கப்பட்ட ரசாயனங்கள் எல்லாம் எப்படி முறிக்கிறது அப்படின்றதையும் நம்ம இதுல பார்க்கலாம். நம்ம மரபுல இருக்கக்கூடிய காய்கறிகளும் பழ வகைகளும் பல வகையா இருந்தாலும் ஒரு பன்னெண்டு வகையான காய்கள் காய்கறிகள் இது நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய பன்னெண்டு மண்டலங்களை சரி பண்ணக்கூடியது அப்படின்றத நம்மளோட முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அந்த வகையில ஒரு பன்னெண்டு காய்கறிகள், அந்த காய்கறிகளோட மருத்துவ குணம் அளவு கடந்தது. அந்த பன்னெண்டு காய்கறிகள் என்ன என்ன அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். வெண்பூசணிக்காய், கொத்தவரங்காய், கத்திரிக்காய், புடலங்காய், கல்யாண பூசணிக்காய் அப்படின்னு படுற மஞ்சள் பூசணி, மஞ்சள் கலர்ல இருக்கும் இல்லையா அந்த பூசணிக்காய், கோவக்காய், முருங்கைக்காய், பீர்க்கங்காய், தேங்காய், எலுமிச்சை, வெண்டைக்காய், வாழைக்காய். இந்த பன்னெண்டு காய்கறியுமே பன்னெண்டு மண்டலங்களை சரி பண்ணக்கூடியது. இத இது என்னென்ன மண்டலங்களுக்கு எப்படிலாம் சத்துக்கள் கொடுத்து நோய்களை சரி பண்ணுது அப்படின்றதெல்லாம் நம்ம காய்கறி மருத்துவம் அப்படின்ற தலைப்புல நம்ம பாடத்தை பார்க்கும்போது பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த காய்கறிகளை மட்டும் அதிகமா உங்களோட உணவுல சேர்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது காய்கறிகளோட வகைகள். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த காய்கறிகளோட நச்சுக்கள், இந்த காய்கறிகள் மேல அடிக்கப்பட்ட நச்சுக்களை எப்படி முறிக்கிறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஒரு கிண்ணத்துல போதுமான அளவு எவ்வளவு காய்கறிகள் நீங்க சமைக்கிறதுக்காக வச்சிருக்கிறீங்களோ, சாப்பிட்றதுக்காக வச்சிருக்கீங்க வச்சிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்துல முக்காவாசி தண்ணி ஊத்திட்டு லேசா, அதாவது அது பச்சை தண்ணி இல்லாம இருக்கிறதுக்காக லேசா சூடு பண்ணிக்கோங்க. லேசா சூடு பண்ணிட்டு ஒரு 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 முக்கால் ஸ்பூன் இல்ல ஒரு ஸ்பூன் கல் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இது ரெண்டுத்தையும் கலந்து ஒரே ஒரு பிஞ்ச் புளி, நம்ம யூஸ் பண்றோம்ல சாப்பாட்டுக்குலாம், நம்ம குழம்புக்குலாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த புளியை லேசாக அதில் போட்டுட்டு எல்லாத்தையும் டிசால்வ் பண்ணிடுங்க. டிசால்வ் பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த காய்கறிகளை அதில் போட்டு ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா அது மேலே இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள், ரசாயன கழிவுகள் இது எல்லாமே மறைஞ்சு போயிடும். அதாவது இது வந்து முறிச்சிரும் அந்த ரசாயன கழிவுகளை. இப்போ இந்த உப்பு மஞ்சத்தூள் இருக்கு இல்லையா, இது வந்து முறிச்சிரும். ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, காய்கறிகளை கட் பண்ணி அதுல ஊற வைக்க கூடாது, அப்படியே ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கட் கட் பண்ணணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, காய்கறிகளை வந்து ரொம்ப நறுக்கி, ரொம்ப கிட்ட கிட்ட நறுக்கக்கூடாது. அதாவது பொடி பொடியா நறுக்கக்கூடாது, கொஞ்சம் பெருசு பெருசா நறு நறுக்கணும். பெருசு பெருசா நறுக்கும் போது தான் அதுல இருக்கிற சத்து பொருட்கள் அந்த அளவுக்கு வீணாகிறது கிடையாது. ஸோ பெரிய பெருசு பெருசா நறுக்கிட்டு உங்களோட இட்லி குண்டா இருக்கு இல்லையா, அந்த இட்லி குண்டானை எடுத்துக்கோங்க. இட்லி குண்டானை எடுத்து பருத்தி துணி, வெள்ளை கலர் பருத்தி துணி, பருத்தி துணினா காட்டன் துணி, அந்த காட்டன் துணியை மேலே வச்சுக்கோங்க. மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடணும். அதாவது ரெண்டாவது குண்டா, ரெண்டாவது அடுக்கு தட்டு இல்லை மூணாவது தட்டுல இதை வச்சுக்கோங்க. கீழே கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க போதுமான அளவுக்கு, ரைட்டா? தண்ணியை ஊற்றிட்டு நல்ல தண்ணியை ஊற்றுங்க, குடிக்கிற தண்ணி அப்படின்ற மாதிரி ஊற்றுங்க. அது ஏன்னா அது அதுவும் எவாப்ரேட் ஆகி அந்த காய்கறிகளை ஊற்றும். அதனால மேல் தட்டுல கீழே கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு மேலே அந்த துணியை பரப்பிட்டு கட் பண்ண காய்கறிகளை அப்படியே அது மேலே விரிச்சு வச்சுக்கோங்க. அது மேலே அப்படியே விரிச்சு வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வேக வைக்கலாம். உங்களோட பதம் எந்த அளவுக்கு நீங்க சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சாப்பிடணும்னு நீங்க நினைப்பீங்க. ஒரு சிலருக்கு நல்லா வெந்திருக்கணும், அப்பதான் நான் சாப்பிட முடியும், அப்பதான் எனக்கு மசியுது, இல்ல ரொம்ப பச்சையா சாப்பிட்டாவே எனக்கு நல்லா தான் இருக்கு, பிடிச்சிருக்குது, நல்லா ஆற்றல் கிடைக்குது அப்படின்னா நீங்க எப்படி வேணாலும் இந்த காய்கறிகளை வேக வச்சுக்கலாம். ஆவியில தான் வேக வைக்கிறீங்க, வதக்கல நீங்க, ரைட்டா? ஸோ எல்லாத்தையும் இது பண்ணிட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் வந்து வேக வச்சு எடுத்துட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா, நீங்க ஏதாவது தாளிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சீங்க அப்படின்னா அந்த தாளிப்பு கிளிப்பு எல்லாத்தையும் முடிச்சுட்டு இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த வேக வச்ச காய்கறி இருக்கு இல்லையா, இந்த வேக வச்ச காய்கறிகளை அதுல போட்டுட்டு சாப்பிடணும். இது ஒரு வகை சமைச்சு சாப்பிடுறது, இது ஆவியில வேக வச்சு சமைச்சு சாப்பிடுறது. இல்ல நான் வந்து வதக்குறது எதுவுமே எனக்கு வேண்டவே வேண்டாம், சாதாரணமா நான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதை வேக வச்ச காய்கறியை அப்படியே எடுத்து ஒரு கிண்ணத்துல போட்டுட்டு லேசா உங்களுக்கு எவ்வளவு உப்பும் எவ்வளவு மிளகுத்தூள் காரம் எவ்வளவு வேணும் அப்படின்றத நீங்க பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி அதை அப்படியே வெஜிடபிள் சாலடா சாப்பிடலாம். இதுல அளவுக்கு அதிகமான சத்து இருக்குது. இதை நீங்க சாப்பிட்டு பாருங்க, நீங்க சாப்பாடு பக்கமே போக மாட்டீங்க. ஏன்னா இது நீங்க கொஞ்சம் சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் அதிக ஆற்றல் உங்க உடம்புக்கு கிடைக்கிறத நீங்க கண்கூட ஃபீல் பண்ண முடியும். நீங்க சாப்பிட்டுட்டு வெளியில போறீங்க அப்படின்னாலுமே ரொம்ப நேரத்துக்கு இது தாக்கு பிடிக்கும். இந்த முறையில நீங்க எல்லாத்தையுமே வேக வைக்க முடியும். மொத அடுக்குல காய்கறிகளை பரப்பி வச்சுட்டு ரெண்டாவது அடுக்குல நீங்க ஒருவேளை கீரை வகைகள் ஏதாவது செய்ய போறீங்க அப்படின்னா அந்த கீரை வகைகளை அடுக்கி வச்சுட்டு கடைசி அடுக்குல, அதாவது கீழே இருக்கக்கூடிய அடுக்குல பருப்பு ஏதாவது நீங்க சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பருப்பை அதுல வந்து தண்ணியில ஊற வச்சு ஆஸ் யூஷுவல் ப்ரொசீஜர்லாம் எடுத்து வச்சுட்டு அது மேல ஊற வச்சு அது மேல ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இது எல்லாமே துணியை காட்டன் துணியை மேல ஸ்ப்ரெட் பண்ணி தான் நீங்க பண்ற பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் இது பண்ணிட்டு நீங்க வந்து அந்த பருப்பையும் வேக வச்சு நீங்க சேர்த்துக்கலாம். எந்த பருப்பு நீங்க வேக வைக்கிறீங்க அப்படின்னாலுமே. அப்போ நீங்க உங்களுக்கு வந்து அடுப்பு செலவு மிச்சம், கேஸ் செலவு அப்படின்ற ஒரு விஷயம் மிச்சம், டைம் மிச்சம். நீங்க ஒரே நேரத்துல மூணு விஷயத்தை வேக வச்சு ஆற்றல் சிதையாம, அதுல இருக்கிற சத்து பொருள் சிதையாம உங்களால சமையல சேர்த்துக்க முடியும். இந்த மாதிரி ஒரு அற்புத முறையை நீங்க ஃபாலோ பண்ணி சமைக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்க இந்த முறையில சமையலை செஞ்சு சாப்பிடும்போது, நீங்க உங்களோட காய்கறிகளை சமைச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு முழுமையான ஆற்றல் உங்க உடம்புக்கு சேரும். உங்களால முன்னாடி இயங்குனதை விட அதிகமான ஒரு ஒரு தெம்போட உங்களால இயங்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருந்தது அப்படின்றது எனக்கு சொல்லுங்க. நன்றி.